நடிகை ஸ்ருதிஹாசன் சமீபத்தில் விளம்பர படம் ஒன்றில் நடித்துள்ளார். அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி ரசிகர்களின் சூட்டை கிளப்பி வைரலாகி வருகின்றன. ஸ்ருதிஹாசன் தனது தொடை அழகின் வடிவம் அப்பட்டமாக தெரிவதை உறுதிப்படுத்தும் விதமாக விதவிதமான கோணங்களில் போஸ் கொடுத்து ரசிகர்களை அசர வைத்துள்ளார். இந்த கவர்ச்சி புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் தீயாய் பரவி வருகின்றன. ஸ்ருதிஹாசன் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி என பல மொழி திரைப்படங்களில் முன்னணி நடிகையாக வலம் வருகிறார். நடிகை என்பதை தாண்டி பாடகி, இசையமைப்பாளர் என பன்முக திறமை கொண்டவர். சமூக வலைத்தளங்களில் எப்போதும் ஆக்டிவாக இருக்கும் ஸ்ருதிஹாசன் தனது கவர்ச்சி புகைப்படங்களை பதிவிட்டு ரசிகர்களை கிறங்கடிப்பதில் வல்லவர். இந்நிலையில் ஸ்ருதிஹாசன் சமீபத்தில் விளம்பர படம் ஒன்றிற்காக டைட்டான பேண்ட் அணிந்து கலந்து கொண்டார். அந்த படப்பிடிப்பின் போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி உள்ளன. ஸ்ருதிஹாசன் கருப்பு நிற டைட்டான லெதர் பேண்ட் அணிந்து அதற்கு ஏற்ற டாப் அணிந்து செம ஹாட்டாக போஸ் கொடுத்துள்ளார். குறிப்பாக டைட்டான பேண்ட் அணிந்திருப்பதால் அவரது தொடைப்பகுதி எடுப்பாக தெரிவது ரசிகர்களை வெகுவாக கவர்ந்துள்ளது. மேலும் தனது தொடை அழகை இன்னும் எடுப்பாக காட்டுவதற்காகவே ஸ்ருதிஹாசன் விதவிதமான போஸ்களை கொடுத்துள்ளார். ஒவ்வொரு போஸிலும் அவரது தொடையின் வளைவு நெளிவு அப்பட்டமாக தெரிவது ரசிகர்களை சூடேற்றி உள்ளது. இந்த புகைப்படங்கள் இணையத்தில் வெளியான சில நிமிடங்களிலேயே வைரலாக பரவத் தொடங்கின. ரசிகர்கள் இந்த புகைப்படங்களை ஷேர் செய்து ஸ்ருதிஹாசனின் அழகை வர்ணித்து கருத்துக்களை பதிவிட்டு லைக்குகளை குவித்து வருகின்றனர். செம்ம ஹாட், இரட்டை மேற்கோள் குறி, டைட்டான பேண்டில் வேற லெவல், இரட்டை மேற்கோள் குறி, ஸ்ருதிஹாசன் அல்டிமேட் அழகு, இரட்டை மேற்கோள் குறி, தொடை அழகை பார்த்து உருகிட்டோம் என்பது போன்ற கமெண்ட்களை ரசிகர்கள் பதிவிட்டு தங்கள் விருப்பத்தை தெரிவித்து வருகின்றனர். மேலும் பலர் ஹார்ட் மற்றும் ஃபயர் ஈமோஜிகளை தெறிக்கவிட்டு புகைப்படங்களுக்கு லைக்குகளை குவித்து வருகின்றனர். ஸ்ருதிஹாசன் கவர்ச்சிக்கும் கிளாமருக்கும் பெயர் போனவர் என்பதை மீண்டும் ஒருமுறை இந்த புகைப்படங்கள் மூலம் நிரூபித்துள்ளார். விளம்பர படப்பிடிப்பிற்காக அவர் கொடுத்த இந்த ஹாட் போஸ்கள் தற்போது இணையத்தை கலக்கி வைரலாகி வருவது குறிப்பிடத்தக்கது.